அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்துங்க அருமையான ஒரு ஐம்பது சென்ட் பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா கொங்கல் நகருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வந்துங்கன்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா கிழக்கு பார்த்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஐம்பது சென்ட்டுங்க. பாருங்க, சுற்றியுமே எல்லாம் விவசாயம், தோப்புக, வீடுக, ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு அருமையாக இருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் அருமையாக இருக்குங்க. நல்லா கிழக்கு பார்த்த சைட்டாக வந்துடுங்க. ஐம்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது அடி ரோடு பேஸ் வருங்க. பஸ் ரூட்டு மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சின்ன பட்ஜெட்டில் நிறைய கஸ்டமர் தொலாவிட்டுருக்கீங்க. நிறைய வியூவர்ஸ் கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த பூமி பார்த்திங்கன்னா பஸ் ரூட் மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. அருமையான ஒரு ஐம்பது சென்ட்டுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க. தார் ரோடு பேசிங்க, கிழக்கு பார்த்து சைட் அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியுமே எல்லாமே தோப்புக, வீடுக, ஒரு பாதுகாப்பான இடத்துல அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. பாருங்கள், போக்குவரத்து மிகுந்த பகுதியில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலை பார்த்திங்கன்னா மொத்தமாக ஐம்பது சென்ட் சேர்ந்து முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த மாதிரி சின்ன பெட்டுகளில் ஒன்று ரெண்டு பூமி தான் வருதுங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க நண்பர்களே. அருமையான பூமி. இந்த பூமி பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஐம்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.